நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளிலுமாக ஊசாவை ஆண்டவர் கொன்றது ஏன்? கிருபையா, எச்சரிக்கையா, கோபமா? ஊசாயை தேவன் கொன்றது கிருபையா, கோபமா, எச்சரிக்கையா என்ற தலைப்பிலே இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். ஊசா என்பது யார் என்று பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நாம் அறிந்து கொள்வோம். ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி பேழை பெலிஸ்திய தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு அபினதாப் வீட்டிலே அது ஏறக்குறைய இருபது வருடங்களாக இருக்கிறது. தாவீது ராஜா எருசலேமுக்கு அந்த பெட்டியை கொண்டு வர வேண்டும் என்று அங்கே முப்பதாயிரம் மக்களோடு நாம் பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை முப்பதாயிரம் ஜனங்களோடு ஆரவாரத்தோடு அங்கே சென்று ஆசாரியர்களை அழைத்து கொண்டு சென்று ஒரு தேரில் வைத்து அதை அலங்காரமாக இங்கிருந்து எடுத்து கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்கிறார். அபினதாப் வீட்டில் தான் அந்த உடன்படிக்கை பெட்டி பேழை முப் இருபது வருடங்களாக இருந்தது. அவருடைய மகன் தான் ஊசா. இப்பொழுது அவர்கள் ஆரவாரத்தோடும் ஆட்டங்கள் பாட்டங்களோடும் முரசுகள் முழங்கவும் எக்காளங்கள் ஊதவும் இப்படி தேவனுடைய மகிமையை பார்த்து எக்கால சத்தங்களோடு அவர்கள் புறப்பட்டு வரும்போது அந்த பெட்டியை தூக்கி கொண்டு வந்த சுமந்து கொண்டு வந்த மாடு மிரண்டு போய் அந்த பெட்டி கீழே விழ பார்க்கிறது. ஊசா அருகிருந்த ஊசா ஆண்டுடைய பெட்டி கீழே விழுந்து விடக்கூடாது என்று அதை உடனே கையை நீட்டி அதை தடுத்து நிப்பாட்டி அதை சரிப்படுத்துகிறான். இதை கண்ட தேவன் உடன்படிக்கை பெட்டியை பிள்ளை தொட்ட ஊசாவை கொன்று போடுகிறார். அந்த சம்பவங்கள் எல்லாம் நாம் ரெண்டு சாமுவேல் புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். எப்படி நடந்தது என்றதெல்லாம் ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் வசனங்களிலே நாம் வசனங்களை உங்களுக்கு விசாரி வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல். பின்பு தாவீது இஸ்ரவேல் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதாயிரம் பேரை கூட்டி கேருபீன்கள் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தருடைய நாமம் தொழுது கொள்ளப்படுகிற பெட்டியை பாலை யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை புது ரதத்தின் மேல் ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள். அபினதாபின் குமாரராகிய ஊசாவும் அகியோவும் அந்த புது ரதத்தை நடத்தினார்கள். அவர்கள் தேவனுடைய பெட்டியை ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து நடத்தி கொண்டு வருகிற பொழுது அகியோ பெட்டிக்கு முன்னால் நடந்தான். தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் தேவதாரு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரு மேளம், வீணை, கைத்தாளம் ஆகிய இவைகளோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆடி பாடிக்கொண்டு போனார்கள். அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்திற்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடினால் ஊசா பெட்டி நிமித்தமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான். அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் கோபம் உண்டது. அவனுடைய துணிவு நிமித்தம் தேவனை அங்கே அடித்தார். அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையில் செத்தான். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஏதோ கீழே விழப்போனதை பிடித்த ஒருவனை ஆண்டவர் தண்டிப்பதா? இது தேவனுடைய கோபமா, அல்லது தேவன் எச்சரிக்கை செய்தாரா, அல்லது கிருபையை கொடுத்தாரா என்பதை நாம் வேதத்தின் வழியாக அறிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சத்தியத்தை எடுத்தாலும் வேதம் என்ன அதை பற்றி சொல்லுகிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொண்டோமானால் தெரியும். எண்ணிக்கைகள் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே இந்த உடன்படிக்கை பேழை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று நியாயப்பிரமாணத்தின்படி ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தார். அந்த கட்டளைகளை அவர்கள் கடைபிடிக்காமல் அவர்கள் ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டு வந்த காரணம்தான் இப்படி நடந்தது என்பதை எண்ணிக்கைகள் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை ஆசாரிப்பு கூடத்தை கோகாத் புத்திரன் பணிவிடை மகா பரிசுத்தமானக்குரியது. பாளையம் புறப்படும் பொழுது ஆரோனும் அவன் குமாரனும் வந்து மறைவின் திரைச்சீலை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டி மூடி சாட்சி பெட்டியை அவர்கள் மூடி இருக்க வேண்டும். அவர்கள் மூடவில்லை, திரை போட்டு மூடி இருக்க வேண்டும். அதன்மேல் தன் தச்சுத்தோல் மூடியை போட்டு அதன்மேல் முற்றிலும் நீளமான துப்பட்டியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்சி இதெல்லாம் செய்யலாம். முதலில் அவர்கள் மறை திரைச்சீலை இறக்கி அதை சாட்சி பெட்டியை மூடணும். அதுக்கப்புறம் தச்சுத்தோல் மூடியை போட்டு அதுமாதிரி முற்றிலுமாக நீளமான துப்பட்டியை விரித்து மூட வேண்டும். அதுக்கப்புறம் ரெண்டு வளையங்கள் இருக்கும். அந்த வளையங்களுக்குள்ளே அந்த தண்டுகளை உள்ளே சொருவி அதைத்தான் கோகாத்தின் புத்திரர் சுமந்து கொண்டார். இதைத்தான் வேதம் அவர்களுக்கு கற்பிக்கிறது. புறப்படும் பொழுது பதினைந்தாம் வசனம், ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்தலையும் அவருடைய சகல மணிமுடிகளையும் மூடி தீர்த்தபின் கோகா புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போவதற்கு வரக்கணும். இதெல்லாம் மூடுறது எல்லாரும் பார்க்கிற மாதிரி மூட முடியாது. இதை தனியாக அவர்கள் இருந்து மூட வேண்டும் என்று நியாயப்பிரமாணத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு பின் முடித்தவர்கள் கோகா புத்திரர் வந்து அதை எடுத்துக்கொண்ட பிறகு அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடக்கூடாது, தொடாதிருக்க கடவர்கள். சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடாதிருக்க கடவர்கள். ஆசரிப்பு கூடத்தில் கோகா புத்திரர் சுமக்கும் சுமை இதுவே. இதுதான் அவருடைய வழிமுறைகள். அதை யாரும் பார்க்கக்கூடாது, அதை யாரும் தொடக்கூடாது. அதை ஆசாரியர்கள் மட்டும்தான் பார்க்க வேண்டும், அவர்கள் மட்டும்தான் தொட வேண்டும், கோராக் புத்திரர் மட்டும்தான் சுமக்க வேண்டும் என்ற இந்த கட்டளைகளை எல்லாம் இவர்கள் கடைபிடிக்காமல் ஏதோ ஒரு ஆடம்பரமாக அவர்களை திருவிழா கொண்டாடுவது போல, தேர் இழுப்பது போல அவர்கள் நினைத்துக் கொண்டு இந்த காரியத்தை எண்ணிக்கைகள் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே இன்னும் ஒரு வசனத்தை நாம் பார்ப்போம். ஆரோனும் குமாரன் வந்து அவர்களை அவனவன் நீ அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கடவர்கள். அவர்களோ சாகாதபடிக்க பரிசுத்தமானவர்கள் மூடப்படும் போது பார்க்கிறதுக்கு உபதேசம் இருப்பார்களாக என்றார். எனவே அது மூடப்பட வேண்டும். மூடப்படுவதை யாரும் பார்க்கக்கூடாது, ஆசாரியர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். இதை கோகா புத்திரர் தான் சுமக்க வேண்டும், யாரும் தொடக்கூடாது என்றெல்லாம் தேவன் கட்டளை விட்டார். இந்த கட்டளைகளெல்லாம் மீறி அவர்கள் இந்த ஊருக்கு முப்பதாயிரம் பேரோடு தாவீது வருகிறார். தாவீதும் அவருடைய இந்த மக்களும் வருகிறார்கள். ஊர் கிராம மக்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து தேவன் சொன்ன கட்டளைகளை நியமங்கள் எல்லாம் மதிக்காமல் தங்கள் விருப்பப்படி செய்ய ஆரம்பித்தார்கள்.
அதன் உச்சக்கட்டமாகத்தான் அந்த பெட்டி கீழே விழும்போது அதை சுமக்க அதை ஆசாரியர்கள் தான் தொட்டு நிப்பாட்டியிருக்க வேண்டும் ஒழிய ஊசா அல்ல. கீழே விழுந்தால் கூட ஆசாரியர்கள் தான் எடுத்து வைத்திருக்க வேண்டும் ஒழிய ஊசா அல்ல. சுமக்கிற கோகாபுத்திரர் கூட அதை தொடக்கூடாது என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கார். இவ்வளவெல்லாம் தெரிந்த பின்னும் இந்த சட்டத்திட்டங்களாம் அறிந்த அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த உற்சாகத்திலே அதெல்லாம் மறந்து போய்விட்டார். ஊசாவுக்கு இன்னொரு காரியம் இருக்கலாம். இருபது வருடங்கள் இந்த பெட்டி அவங்க வீட்டில் தான், எந்த திரையினாலும் மூடப்படவில்லை, எதிராலும் மூடப்படவில்லை, எந்த பலியும் அதற்கு செலுத்தப்படவில்லை. வீட்டில் இருப்பதை அடிக்கடி அவன் பார்த்து கொண்டுதான். அதனால அவனுக்கு ஒரு பழக்கமான ஒரு காரியமாக அவனுக்கு மாறி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆயினும் தேவனுடைய சட்ட திட்டங்களை அவன் அறிந்திராமல் அப்படின்னாலே அதை தைரியமாக போய் தொட்டான். தொட்டதை ஆண்டவர் எடுத்தார். ஒருவேளை ஆண்டவர் நினைந்தால் தொங்குதிரை மூடாமல் இதை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். எல்லாரும் இதை பார்த்திருக்கிறீர்கள், எல்லாரும் இதை சுமக்க உதவி செய்திருக்கிறீர்கள். ஆண்டவருடைய சட்டத்தை கடைபிடித்தால் பார்த்தவர்கள், அதை சுமந்தவர்கள், கூட்டத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவர் சாகடித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் கிருபை உள்ள தேவனாக இருந்தனாலே ஊசாவை மட்டும்தான் அவர் சாகடித்தார். மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். நான் கிருபையுள்ள தேவன் என்றும் கோபக்கார தேவன் அல்லவென்றும் நான் சொன்ன சட்ட திட்டங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக இதை செய்தேன் என்பதை ஆண்டவர் இன்றைக்கு உணர்த்தினார். இன்றைக்கு நாம் எத்தனையோ ஆண்டவர் சட்ட திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு பிரியமான வழியில் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கின்றோம். ஆலயங்களாக இருக்கட்டும், திருவிழாக்களாக இருக்கட்டும், தேவன் அருவருக்கும் காரியங்களை நாம் மனதார விரும்பி அதை செய்து கொண்டிருக்கும். கிறிஸ்துக்கு பிரியமானவே, சற்று இதை ஆய்ந்து பாருங்கள். நீங்களும் நானும் செய்யும் ஒவ்வொரு காரியமும் தேவனை பிரியப்படுத்துகிறதா, தேவன் சொன்ன வழிமுறைகளை நாம் கடைபிடிக்கிறோமா என்பதை அறிந்து பார்த்து செய்வோம். இல்லை என்றால் உங்களுக்கும் எனக்கும் ஊசாவுக்கு நேர்ந்த அதே காரியம்தான் பரலோகத்தில் நடக்கும் என்பதை நாம் உணர்ந்து பரலோகத்திற்கு செல்ல முடியாமல் ஆண்டவர் அடித்து போடுவார் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் இருப்போம். வேதம் சொல்லும் சத்தியங்களை அறிந்து கொள்வோம். ஊசாவை போல நாங்கள் வீட்டு நாங்கள் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், இந்த பெட்டியை பார்த்து பழகிட்டேன் என்று அவர் சொல்வது போல பரம்பரை கிறிஸ்தவராக இருந்து நாம் விருப்பப்படியெல்லாம் செய்து இதெல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்காதீர்கள். தேவன் நீதி உள்ளவர், நியாயம் உள்ளவர், பரிசுத்தமானவர், பரிசுத்தத்தை மட்டும் விரும்புகிறவர். நாம் சொல்லுவதையும் செய்வதெல்லாம் நியாயப்படுத்துவதில் விருப்பப்பட போறது கிடையாது. பெட்டி கீழே தானே விழப்போச்சு, அதைத்தானே அவன் தடுத்தான் என்று நியாயப்படுத்தலாம் முடியாது. அவருடைய சட்டங்கள் அவருடைய சட்டங்கள் தான், அவருடைய தீர்மானங்கள் அவருடைய தீர்மானங்கள் தான். அதை உணர்ந்தவர்களாக அறிந்தவர்களாக செயல்படுவோம். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.